பிரியமானவர்களே, கொர்நேலியுவும் பேதுருவும் பதவி, தொழில், சமயம் என்று எல்லாவற்றிலும் வேறுபட்டவராக இருந்த போதிலும் அவர்கள் ஒருவரையொருவர் சந்திப்பது தேவனுடைய திட்டமாக இருந்தது. ஆண்டவரை அறிந்து கொள்ள கொர்நேலியுவுக்கு பேதுரு தேவைப்பட்டார். யூதர் அல்லாதோரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வர் என்ற திட்டத்துக்கு கொர்நேலியு பேதுருவுக்கு தேவைப்பட்டார் என்று நாம் காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 43 முதல் 48 வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான். இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடே கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். இந்த பகுதியிலே நாம் கொர்நேலியுவின் அர்ப்பணிப்பு என்று நாம் பார்க்கின்றோம். நாம் புத்தகத்தில் காண்கின்ற ஒரு வடிவமோ அல்லது உருவமோ நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை. நமது ஆண்டவர் நம் வாழ்வில் நமது இதயத்தில் தங்கும் ஜீவனுள்ள தேவனாக இருக்கின்றார். அவரை விசுவாசித்தால் நமக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயமும் இன்னும் அவரோடு கூட உள்ள அந்த உறவு, அவருடைய பிள்ளைகள் என்ற நிச்சயமும் நமக்கு கிடைக்கும் என்று நாம் காண்கின்றோம். ஆண்டவரோடு உள்ள அந்த புதிய உறவு நமக்கு கிடைக்கும். வசனம் 44 நாம் பார்க்கும் பொழுது, மக்களுக்கு இடையே பிரிவினை என்ற சுவரை நாமாக அமைத்து கொள்கின்றோம். இன்று அநேக இடங்களிலே இந்த பிரிவினை என்ற சுவர்களை நாம் பார்க்கின்றோம். இதற்கும் ஆண்டவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாமாகவே மக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று என்று நாம் காண்கின்றோம். ஆகவே ஆண்டவர் எல்லாருக்கும் உரியவர். ஆண்டவரை விசுவாசித்த கொர்நேலியு வீட்டாருக்கும் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் விசுவாசித்த உடனே அவர்களுக்கும் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார். இதன் மூலம் ஆண்டவர் எல்லாருக்கும் இரட்சகர் என்பதை அனைவரும் கண்டனர். வசனம் 48 நாம் பார்க்கும் பொழுது, கொர்நேலியுவின் வீட்டில் இருந்த அனைவரும் ஞானஸ்நானம் பெற்று ஆண்டவரின் நாமத்தை தரித்து கொண்டு ஆண்டவரின் பிள்ளைகள் என்ற சுதந்திரத்தை பெற்றது மாபெரும் பாக்கியமாகும். வசனம் 48 ஆண்டவரை மேலும் அறிய வேண்டும் என்கிற அந்த விசுவாசத்தில் பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆர்வத்தினால் பேதுருவை சில நாள் அங்கு தங்கும்படி கொர்நேலியு கேட்டுக்கொண்டார். ஆகவே இந்த விதமான ஆர்வம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நான் இன்னும் அறிய வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாமும் ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டால் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடும் ஆண்டவரோடுள்ள ஐக்கியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆண்டவரை மேலும் அறிய வேண்டும், விசுவாசத்தில் பலப்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். ஆகவே அனுதினமும் நாம் வேதத்தை வாசித்து அவரோடு நாம் ஜெபித்து நம்முடைய உறவை பலப்படுத்தி கொள்ள வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, கொர்நேலியுவை போல நானும் என்னை அர்ப்பணிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும் தேவனே. ஆமேன்.